கோபம் தள்ளி போய் அவங்க தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க. அவங்க மாடு பூட்டிக்க அப்படியே போயிருப்பா, கிழக்கு போயிரு. டேய் ஓட்டி போயிடுறா. இடையில வண்டி வந்தா அவனுடைய ஓரமா நிப்பாட்டு சொல்லுங்க. கார் வந்து நிறைய வந்து கிழக்கு பக்கமே விட்டுருங்க எல்லா காரியம். எப்பா மாடுகளை போட்டுட்டு ஒன்று விட்டு சொன்ன பிறகு மாட்டை உடனே உங்க மாட்டை பார்க்க வர்றதுக்கு நம்ம கொண்டராஜாவை ரஜினி வந்துட்டு இருக்காங்க. அதை நல்ல முறையில பாருங்க. ரெடி ரெடியா இருங்க. ராஜ்யமாக கொண்டராஜா வந்தவங்க மாடு விடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ வாப்பா.
நாங்கள் ஒன்று சொன்ன பிறகு மாடு விடணும்.
புள்ளிமான் இரண்டாவது சுற்று விழாவினை துவக்கி வைப்பவர் திரு N S K N S K K P Jayakumar அவர்களை மேடை அழைக்கின்றோம். அண்ணே செக் பண்ணீங்க, ரசிகர்களே நீங்க செக் பண்ணி ஓகே சொன்ன பிறகுதான் விடுவோம்.
ராஜ்யமே கொண்டராஜா வாங்க வந்த பிறகு மாடு விடப்படும்.
எல்லாம் வந்துருச்சா பாருங்க, வண்டி எல்லாம் வந்துருச்சா பாருங்க.
கிழக்கு கிழக்கு கொஞ்சம் ஒதுக்கி நின்னுங்க, பைக் ஒதுக்கிங்க, கார் போட்டு ஓரம் பண்ண மாட்டீங்க.
கொஞ்சம் நிக்காதீங்க. சென்ட்ரல் நீங்க மாடு எங்கிட்டு வரும் சொல்ல முடியாது. தயவு செஞ்சு யாரும் ஓட நிக்காதீங்க, கொஞ்சம் மாறி நில்லுங்க.
சார் சார் இல்ல சார்
உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், கொஞ்சம் மாறி நில்லுங்க.
சார்
இதனை துவக்கி வைக்க துவக்கி வைப்பவர் Thiru N S K K P Jayakumar அவர்களும் நிசாந்த் அவர்களும் துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆஹா ஆஹா கல்லுதான் கல்லுதான்.
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. யாரு யாரு
பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வாங்க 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 வாங்க.
சூப்பர். ஒதுங்க ஒதுங்க.
முதலாவதாக கேஎம்பட்டி பாத்து பாத்தியா? ஏய் உள்ளாட்டி இறங்குறா தம்பி, இறங்கி தூக்கி விடுறான். அவன் உட்கார்ந்துகிட்டே இருக்கானியா. போட்டுப்பா போட்டுப்பா. ஏய் பைக் வண்டி போட்டோம், பைக் வண்டி போட்டோம். முதலாவதாக கேஎம்பட்டி, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் எந்த ஊர்ல எல்லாம் போட்டாங்க? ஆமா, சந்திரன் ஓட்டுறாங்களா? மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே கே பட்டி இந்திரன் இணைந்த முதலாவதாக கம்பம் ராம் சிங் அண்ணாதுரை அதிவர்மா இணைந்து K M Prasad M M Prasad. கடுமையான போட்டி. முதலாவதாக கே எம் பட்டி சுந்தரவல்லி அம்மன், சுந்தரவல்லி அம்மன் முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் தண்ணிக்கட்டு கழுவர் தேவா நினைவாக செல்வம் செல்வம். மெல்ல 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 மெல்ல. பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டு அல்ல, பதினேழு வண்டிகள்.
ஏய் காய் வேண்டி போடியா வேண்டி போடியா அவன வேற வேற கட்டியா வேற
ஸ்லோ.
போடுவா.
டேய் டேய்
புதுக்கோட்டை மாவட்டம் கிருஷ்ணமூர்த்தியா கே கே பட்டி இந்திரனா ஏ பட்டி சுந்தர வள்ளி அப்பனா காடு கம்பம் பாபி வசந்தா.
ஒதுங்கிக்க ஓரம் போட்டேன் மாட்டு.
கடுமையான போராட்டம். இளம் மருதி பிரதாப் பாபி வசந்தா மூன்றாவதாக கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ. டேய் நில்லுங்கடா, என்னங்கடா நில்லுங்கடா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். அப்பா டூ மூணு வண்டி ரெண்டு வண்டி அவையா அவையா முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
போட்ட பாசு போ.
வண்டி போ, நூறு வண்டி ஆயிடும். வாங்க தங்க பிள்ளைங்க அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க. கடுமையான போராட்டம் புதுக்கோட்டை மாவட்டம்.
டேய் டேய் போடா போடா டேய்.
ரெண்டு பேரு சந்திரைகிட்ட சந்திரைகிட்ட போய் மெல்ல புதுக்கோட்டை மாவட்டம் எந்த கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டமா கடுமையான போராட்டம். கம்பம் இடம் பருதி புதுக்கோட்டை தானா சந்திரன்? புதுக்கோட்டை தானா? சரி, ஊரு இல்ல அதுக்கு தான் கேட்டேன்.
ஸ்லோ.
ஆமா, முதலாவதாக புதுக்கோட்டை கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி இந்திரன் இணைந்து முதலாவதாக.
டேய் பைக் பைக் வாடா, பைக் வாப்பா, இப்படி வாப்பா. வந்துரு வந்துரு வந்துரு.
புதுக்கோட்டை மாவட்டம்னு போட்டிருக்கேன், அதே ஊர் என்னன்னு கேட்டேன். சரி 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 சரி. முதலாவதாக
ஏய் வா வா வா.
பச்சை கொடியை பார்த்தா போய் திரும்பிடு. முதலாவதாக புதுக்கோட்டை கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி இந்திரன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கே எம் பட்டி சுந்தர வள்ளி அம்மனம் காப்பா இளம் மருதி பிரதர் பாவி வசந்தா. கடுமையான போராட்டம். காடி பதிவு பதிவு போட்டாங்க வச்சிருக்காங்களா? இல்ல இல்ல, சக்திக்கு பதிலா
பச்சை கொடி ஆனந்துக்கு இவ்வளோ தூரம் வச்சிருக்காங்க பாத்தியா?
மூன்று வண்டிகள் தனியா, பதினேழு வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக.
ஆ நெருங்கி வைக்கணும்.
முதலாவதாக கொண்டிக்கு புதுக்கோட்டை கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டு. கடுமையான போராட்டம். அப்படியே எத்தனை பேருக்கு பாரு, ஒரு வண்டிக்கு எத்தனை பேருக்கு பாரு, ஏ அப்படியே எத்தனை பேருன்னு பாரு, ஏ அப்படியே ரெண்டு பேர் வந்தாதா? ரெண்டு மாட்டுக்கு ரெண்டு பேர் வந்தாதா?
வரிசை சேருப்பா, வரிசை சேரு, பச்சை கொடியில வரிசை சேரு, பச்சை கொடியில வரிசை சேரு. என்னவா காலையிலே மூணு வரிசை சேருப்பா. செல்முறையா வரிசை சேருங்க. எதுக்க மாடுப்பா? சத்திரே பை வருஷத்து எதிர்க்க மாடு. போது ஓடியாரால் நில்லு. ஏய் ரிசல்ட் மாடுனா ஓடியாரால் அப்புறம் பரிசு நிப்பாட்டிடுவோம்.
விலைங்கண்ணா
சொல்றேன் கேளு. நில்லு. ஓட்டாளி உள்ளோட்டி மாறுட்டா. சரவணா ஆளை நிப்பாட்டுப்பா. சரவணா
போட்டு.
சேருப்பா, வரிசை சேரு, பச்சை கொடியில வரிசை சேரு, பச்சை கொடியில வரிசை சேரு. என்னவா காலையிலே மூணு வரிசை சேருப்பா. செல்முருகன் வரிசை சேருங்க. எதுக்க மாடுப்பா? சத்திரே பை வருஷத்து எதிர்க்க மாடு. போது ஓடியாரால் நில்லு. ஏய் ரிசல்ட் மாடுனா ஓடியாரால் அப்புறம் பரிசு நிப்பாட்டிடுவோம். சொல்றேன் கேளு. நில்லு. ஓட்டாளி உள்ளோட்டி மாறுடா. சரவணா ஆளை நிப்பாட்டுப்பா. சரவணா சரவணா ரெண்டாம் மாட்டுல வர சரவணா ஆளை நிப்பாட்டுப்பா. ஓட்டுப்பா பைக் வண்டி. அது பர்மிஷன் மாட்டுல ஓடியார நிக்க மாட்டீங்களா? ஆ அடிங்க சார் குண்டியில.
டேய் அந்த அவனை நிப்பாட்டுங்க, அவனை நிப்பாட்டுங்க,
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் புது கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி கே கே பட்டி இந்திரன் இணைந்து முதலாவதாக.
அவனை நிப்பாட்டு.
இரண்டாவதாக கம்பம் ஈழம் பாரதி பிரதாஸ் பாவி வாசந்த் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக கே எம் பட்டி சுந்தர வள்ளி அம்மான். யாரும் சப்போர்ட் பண்ணாத மூணாவது சிவா அவங்க நிப்பாட்டிப்பா. காவல்துறை அவங்க ஓடியார பின்னாடி குண்டில போடு சார். போடு போடு போடு. எங்க பண்றாரு? கடுமையான போராட்டம். சரவணனா சந்திரனா, கம்பமா புதுக்கோட்டையா கே கே பட்டியா? கடுமையான போராட்டம். பெண் மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை கிருஷ்ணமூர்த்தி.
ஸ்லோ ஸ்லோ.
பாப்பா தம்பிடா, ஏய் வாங்க வாங்க முன்னாடி வாங்க.
சரி வா வாப்பா, வந்துருங்க வந்துருங்க.
டேய் நின்று வாங்கடா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நிப்பாட்டு வாசு, மூணாவது மாட்டை எடுத்துட்டு போவான்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சரவணனா சந்திரனா கம்பமா?
அந்த ரெண்டு வாரம் மாறிச்சு உள்ள
முன்னாடி தள்ளி வா, இன்னும் முன்னாடி தள்ளி வா,
ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
சரி போ, வந்து கூட எடுத்துக்கிறோம்.
ரெண்டு மைக் வந்து நீ ஏன் முன்னாடி வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க.
ஏய் ஏய் கிளர்ச்சியை பத்தியா? ஏய் லே
இரண்டு வண்டிகள் தனியா கடுமையான போராட்டம். கொடியிலிருந்து ரெண்டுமே சைடு தான். கடுமையான போராட்டம். வா பாயே, இந்த பைக் வண்டிக்கு பின்னாடி மூணு வண்டி வாங்க, மூணு வண்டி வாங்க. யாரா இருந்தாலும் முன்னாடி போங்க. மாட்டுக்கு ஒருத்தர் வண்டி முன்னாடி போங்க.
ஐயா
வாங்க, மறிக்காம மாட மறிக்காம வாங்க. மோட்டர் பைக் வந்துருங்க, பைக் வண்டி பின்னாடி போங்க.
ஊசுல வாசு போலீஸ் ஊரா நல்லா தெரிஞ்சுக்க.
கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திட ஓடுமா. இரண்டாவதாக கம்பம். மாடா போகுது, மாடா போகுது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை இப்படி ஓடியாத, ஓடியாது பாரு, ரிசல்ட் பாரு, ரிசல்ட் இல்ல சொல்றேன் கேளு, ஓடியாத கூடாது, நில்லு. கடுமையான போறதுக்கு பேர் காப்பா. பாவி வாசா தினம் பருதி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கே கே பட்டி இந்திரன் புதுக்கோட்டை கிருஷ்ணமூர்த்தி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகிற சாரதி சந்திரன்.
ஸ்லோ ஸ்லோ
அதானே மூணாவது கொடி வாங்கல, பாத்துட்டோம்னே, அது கொடி வாங்கலனே, சிவப்பு சட்டை கொடி வாங்கலாம். மூன்றாவதாக கே எம் பட்டி சுந்தர வள்ளியம்மான். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சரவணனா சந்திரனா? இளம் பருதி பிரதான் கம்பம் மாநகரா. ஏய் வாயா, யோசனை எல்லாம் முதலே சொல்லிக்கிற வேண்டியானே. வாங்க அங்கிட்டு வாயா, அவனுக்கு தெரியுமே, வாயா வா.
சென்ட்ரல்
கடுமையான போராட்டம். கைத்துல கம்புல இதுல மறிக்காத. ஏய் கூறு கட்ட வைக்கலாம், அங்கிட்ட கூட மோட்டர் பைக் நிப்பாட்டலாமாடா? இங்கிட்ட கூட நிப்பாட்டாம அறிவு கட்ட வைக்கலாம்.
தள்ளி தள்ளி போயிருக்கப்பா, தள்ளி போயிரு, கோர்ட்டுக்கு அங்கிட்டு போயிருக்க.
போடுப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை போட்டு போயிட்டே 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 போயிட்டே. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பேர் முதலாவதாக புதுக்கோட்டை மூர்த்தி கே கே பட்டி இந்திரன் இணைத்து முதலாவதாக. யாரு ஓடி ரிசல்ட் பாருங்க, பரிசு இல்ல.
எப்பா கோட்டுக்கு அங்கிட்டு போயிருங்க, கோட்டுக்கு அங்கிட்டு போயிரு, கோட்டுக்கு அங்கிட்டு போயிரு, கோட்டுக்கு அங்கிட்டு போயிரு,
கோடை தாண்டி பாரு.
கோர்ட்டுக்கிட்ட போயிடுவாரு எப்பயும்.
கோட்டுக்கு அங்கிட்டு போயிரு. கொண்டு கொடுங்க. மாப்பிள்ள கம்பிக்கு இருக்கியா?
பட்டி சுந்தரவழியப்பா.
போலாங்கி கம்பிக்கு இருக்கு. ஏ தள்ளி போரு. எத்தனை வர வந்தாங்க? மழை ரெண்டு பேரும்
வழிவிடு.
பைக் எல்லாம் ஓரமா நிப்பாட்டாங்க. ஓரத்துல ஓரம் மாடுகளை ஓரமா அந்த பைக்கை நிப்பாட்டாதீங்க.
வரைக்கும் பைக் வழிவிடு.
எப்பா தள்ளி போறியா? தள்ளி போறியா? கோட்டை தாண்டி போயிரு, கோட்டை தாண்டி போயிரு,
ஒதுங்கிடா, பிடிக்காதடா.
இலைய பிடிக்க போற இடத்துல மாட்டை ஆக்கி வச்சு போங்கப்பா.
கோட்டை போயிரு,
தட்டாச்சிட்டு மாடு பூட்டுற போயிடுச்சு இருக்காங்க.
பெரியவா கோட்டை தாண்டி போயிருங்க, கோட்டை தாண்டி போயிருங்க,
இலைய பிடிக்கிற இடத்துல மாட்டை ஆக்கி வச்சு போங்க.
கோட்டை தாண்டி போயிரு. கோட்டை ரெண்டாவது மாடு கொடி வந்தா, ரெண்டாவது மாடு கொடி வந்தா.
அந்த போக முடியாது.
எப்பா தள்ளி போறியா? தள்ளி போயிருங்க. அப்படியே போயிருப்பா. ஆசை ஆசை அப்படியே மாடு அவங்களுக்கு கொண்டு போயிருங்க. தள்ளி போயிட்டு மாடு. எப்பா காரு காரு காரையும் போரும் கோளாரா கொண்டு வாயா. எப்பா மாடை கோளாரா பிடிக்கிறாரு. கண்டு மாட்டுகளை கொஞ்சம் எச்சரிக்கை பிடுங்கடா. பழக்கம் தாண்டி கண்டு மாட்டை எச்சரிக்கை பிடிங்க. ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்சிக்கோ.